Hi Financial Center viewers, welcome back to Financial Center channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய குழந்தைகளுக்கு எதிர்காலத்தில் எப்படி வந்து நம்ம வந்து நல்ல எஜுகேஷன் கொடுக்க முடியும், இல்லை அவங்களுக்கு நல்ல ஒரு வாழ்வாதாரத்தை அமைச்சு கொடுக்கணும் அப்படின்னா எப்படி அவங்களுக்காக நம்ம வந்து இன்வெஸ்ட் பண்ணி நம்மளுடைய மணியை வந்து மல்டிபிள் பண்ணுறது அப்படிங்கிறத வந்து பார்க்க போகிறோம். உங்களுக்கு நல்லாவே தெரியும், ட்ரெடிஷ்னல் இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ரெக்கரிங் டெபாசிட் அப்படின்னு ஆர்டின்னு ஒன்று இருக்குது. 2015லேருந்து பார்த்தீங்கன்னா வந்து பெண்களுக்கு, அதாவது கேர்ள் சைல்டுக்காக பார்த்தீங்கன்னா சுகன்யா சம்ரிதி ஸ்கீம், தமிழில் வந்து அது பேர் செல்வ மகள் சேமிப்பு திட்டம் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அந்த ஸ்கீம் இருக்குது. இது மாதிரி சில குழந்தைகளுக்கான ஸ்கீம்கள் இருந்தாலும் எல்லாமே அதனுடைய ரிட்டர்னை பார்த்தீங்க அப்படின்னா பெனிஃபிட் அப்படிங்கும்போது ரொம்ப ஒரு 7%, 8% அப்படிங்கிறது தான் வருது. பட் ஆனால் இதையே பார்த்தீங்கன்னா வந்து நீண்ட காலத்தில் நீங்கள் உங்களோட குழந்தைகளுக்கு முதலீடு வந்து மியூச்சுவல் ஃபண்ட் மூலியமாக பண்ணுனீங்க அப்படின்னா எந்த அளவுக்கு அது பெனிஃபிட் கொடுக்குது அப்படிங்கிறதான் வந்து இந்த வீடியோவில் காமிக்கிறேன். இப்போ உங்களுடைய குழந்தைக்கு 8 வயசு அப்படின்னு நினச்சிக்கோங்க. 18 வயசில் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு அமௌண்ட் வேணும் அப்படின்னு நீங்கள் முடிவு பண்ணுறீங்க. அப்போ 10 வருஷம் உங்களுக்கு கேப் இருக்குது. இந்த 10 வருஷத்தில் மாதம் மாதம் 1000 ரூபாய் நீங்கள் வந்து இன்வெஸ்ட் பண்ணுறீங்கன்னு நினச்சிக்கோங்க. வெறும் 1000 ரூபாய் தான். ஏன்னா சுகன்யா சம்ரிதி ஸ்கீம்ல நம்ம அதுதான் போடுவோம், ஆர்டியில் எல்லாம் அவ்வளோதான் போடுவோம். அப்போ அதே அமௌண்ட்டை இங்கே நீங்கள் மியூச்சுவல் ஃபண்டில் போட்டீங்க அப்படின்னா என்ன கிடைக்கும் அப்படிங்கிறதான் நான் இங்கே டேபிளில் காமிச்சிக்கிறேன். உங்களுக்கு இங்கே எக்ஸாம்பிளில் பாருங்கள், ஆர்டியில் பார்த்தீங்கன்னா வந்து 6% ரிட்டர்ன் தான் கிடைக்குது. ஸோ நீங்கள் அப்படி மாதம் மாதம் 1000 போட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ரிட்டர்ன் பார்த்தீங்கன்னா வந்து 44,000 ரூபா வரும். 1,20,000 ரூபா நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணியிருப்பீங்க 10 வருஷத்தில், 44,400 ரூபா ரிட்டர்ன் வரும். எல்லாம் சேர்ந்து பார்த்தீங்கன்னா வந்து 1,64,000 ரூபா சம்திங் வருது. ஓகே, அடுத்தது எஸ்எஸ்ஒய் அப்படின்னு காமிச்சிக்கிறேன். அதுதான் சுகன்யா சம்ரிதி யோஜனா அப்படின்னு சென்ட்ரல் கவர்மெண்ட் கொடுக்கக்கூடிய செல்வ மகள் சேமிப்பு திட்டம். ஸோ இதுதாங்க இருக்கிறதுலையே அதிகப்படியான இன்ட்ரெஸ்ட் ரேட்டு. இந்தியாவில் வேறு எந்த கவர்மெண்ட் நாமினேட் பண்ணக்கூடிய ஒரு சேவிங் ஸ்கீம்லையும் இவ்வளோ ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் இல்லை. ஆனால் அதுவே வெறும் 8.2% மட்டும்தான். அப்போது 1,20,000 நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுறீங்க 10 வருஷத்துக்கு அப்படின்னா உங்களுக்கு ரிட்டர்ன் பார்த்தீங்கன்னா 63,000 சம்திங் வருது. டோட்டலாக 1,83,000 ரூபா பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு வந்து வரும். அதே பார்த்தீங்கன்னா இண்டெக்ஸ் ஃபண்டு, மியூச்சுவல் ஃபண்டில் பார்த்தீங்கன்னா இண்டெக்ஸ் ஃபண்ட் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சேஃபான ஒரு ஃபண்ட். அதே நம்ம பார்த்தீங்கன்னா வந்து ரிஸ்க் இல்லாத ஒரு ஃபண்ட், ஒரு ரிட்டர்ன் நல்ல ரிட்டர்ன் கொடுக்கக்கூடிய ஒரு மியூச்சுவல் ஃபண்ட், அதுதான் இண்டெக்ஸ் ஃபண்ட். இண்டெக்ஸ் ஃபண்ட் அப்படிங்கும்போது அந்த இண்டெக்ஸ் கால்குலேட் பண்ணுறாங்களா, நிஃப்டி சென்செக்ஸ்னு பெரிய பெரிய கம்பெனிகள் மட்டும்தான் எடுத்து கால்குலேட் பண்ணுவாங்க. அப்போ அதில் லிஸ்ட் ஆகக்கூடிய அந்த ஃபண்டுகளுக்கு தான் கொண்டு இன்வெஸ்ட் பண்ணுவாங்க. ரொம்ப சேஃபாக இருக்கும். அதில் போட்டிங்க அப்படின்னா 10% ரிட்டர்ன் அப்படின்னா 86,000 வருது. டோட்டலாக 2,06,000 வருது டோட்டல் அமௌண்ட்டில். அதே mid cap fund, small cap fund, sectoral fund அப்படின்னு நீங்கள் அதிகமாகும் போது இதெல்லாம் மியூச்சுவல் ஃபண்டு தான். கடைசியாக இருக்கக்கூடிய நாலுமே மியூச்சுவல் ஃபண்டு தான். இது எல்லாமே ஆவரேஜாக 14-15% ரிட்டர்ன் பார்த்தீங்கன்னா, எப்படி சார் இந்த 14-15% ரிட்டர்ன் சொல்கிறீங்க அப்படின்னா, கடந்த 10 வருஷமாக என்ன ரிட்டர்ன் கொடுக்குதோ அதை தான் இங்கே வந்து நம்ம காமிக்கிறோம். அப்போது 14% ரிட்டர்ன் கொடுத்தது அப்படின்னா 1,42,000 டோட்டல் ரிட்டர்ன் எல்லாம் சேர்ந்து உங்கள் அமௌண்ட்டோட சேர்த்து 2,62,000 அப்படிங்கிற அமௌண்ட் வந்து நமக்கு வந்து கிடைக்கும் 10 வருஷம் கழிச்சு. ஸோ நீங்கள் மாதம் மாதம் உங்களோட குழந்தைகளுக்காக சேவ் பண்ண முடிவு பண்ணிட்டீங்க அப்படின்னா அது 1000 இருந்தாலும் சரி, 1 லட்சமாக இருந்தாலும் சரி, 10 லட்சமாக இருந்தாலும் சரி, இல்லை 500 ரூபாயாக இருந்தாலும் சரி, ஸோ அதை இது மாதிரி கம்பேர் பண்ணி நல்ல பெனிஃபிட் வரக்கூடிய மல்டிபிள் ஆகக்கூடிய இன்வெஸ்ட்மெண்ட்டில் போட்டு நீங்கள் பயன்பட்டுக்குங்க.